காட்சி ஊடகங்களை மிக அதிகமாக மக்கள் ரசிக்க துவங்கிவிட்ட காலத்தில் இன்றைக்கு காட்சி ஊடகங்களின் வழியாக சொல்லுகிறார்கள். அதன் வழியாகத்தான் நிறைய சினிமாக்கள் எடுக்கப்பட்டு அதன் வழியாக கருத்து திணிப்பு நடக்கிறது. இது ஒரு விதமான ஐடியாலஜிக்கல், இது ஒரு விதமான கருத்துருவாக்கம். சினிமா பல முறை நாம் இந்த மெஹராபில் இல்லை, உலகம் முழுக்க இருக்கிற மெஹராபுகளில் உலமாக்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். சினிமா யாரையும் திருத்தாது, சினிமா யாரை வேண்டுமானாலும் கெடுக்கும், யாரையும் திருத்தாது. இந்த சினிமா பார்த்து நான் திருந்து விட்டேன் என்று சொல்லுபவன் உலகத்தில் யாரும் இல்லை. ஆனால் இதை பார்த்து கெட்டு போனவன் என்று நீங்கள் ஒரு பட்டியல் எடுத்தால் ஒவ்வொரு பிராந்தியத்திலேயும் எக்கச்சக்கமான பேர் இருப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்போது தமிழகத்தில் வெளிவந்து ஒரு இராணுவ வீரருடைய தியாகத்தை பேசுகிறோம் என்று ஒரு படம். ஆனால் அச்சு அசலாக முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கிறது, குறிப்பாக காஷ்மீர் முஸ்லிம்களை. இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்ததே கிட்டத்தட்ட அதனுடைய ஒரு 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 செகண்ட் எடிஷன் என்று சொல்லலாம், அதனுடைய அடுத்த வியூ என்று சொல்லலாம். டோட்டலாக காஷ்மீரில் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களும் ஆபத்தானவர்கள், அவர்கள் எல்லாமே தீவிரவாதிகள். இதுதான் இந்த படம் சொல்ல வருகிற செய்தி. ஆனால் அங்கே நடப்பு என்ன, அங்கே ஏற்கனவே நடந்து கொண்டிருப்பது என்ன, எவ்வளவு தூரம் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், உண்மையை சொல்லாமல் எங்கோ மதவாதிகள் எழுதி கொடுத்ததை கக்குகிற காட்சி ஊடகங்களாக இன்றைக்கு வந்திருக்கிறது. இராணுவத்தை போட்டு ஒரு மாநிலத்தை நிரப்பி இருக்கிறார்கள், அதுதான் காஷ்மீர். பதினஞ்சு குடிமக்களுக்கு ஒரு இராணுவ வீரன், ஒவ்வொரு ஒவ்வொரு எவரி பிப்டீன் ஒரு சோல்ஜர் அங்க நிற்கிறார் ஒவ்வொருத்தருக்கும். இந்த நாட்டில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவு முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விதவைகள் வாழுகிற நாடு, விதவைகள் மாநிலம். அது விதவைகள்னா இளம் விதவைகள், எல்லாருமே வயசானவர்கள் அல்ல, இளம் விதவைகள். கணவன் இறந்து விட்டானா? இல்லை, கணவன் என்னவென்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட விதவைகள் முப்பதாயிரம் பேருக்கு மேல். ஆய்வுகள் காஷ்மீரிலே நடத்திய மனித உரிமை ஆர்வலர்கள் நடத்திய ஆய்வறிக்கையின் தகவல், ஒன்னேகால் லட்சம் குழந்தைகள் எத்தீம்களாக இருக்கிறது. ஒன்னேகால் லட்சம் குழந்தைகள், தகப்பனார் எங்கே எங்கே என்று யாருக்கும் தெரியாது. இதற்கெல்லாம் பதில் என்ன? இதையெல்லாம் சொல்லி எவனாவது படம் எடுப்பானா? இல்லை. மாறி மாறி அங்கே இருக்கிற முஸ்லிம்களை அவர்கள் தீவிரவாதிகள், அவர்கள் கொலைகாரர்கள், இதை மாத்திரம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இப்போது வந்திருக்கக்கூடிய சினிமாக்களும் அப்படித்தான். ஏதோ ஒரு தியாகியை நாங்கள் வந்து கொண்டாடுகிறோம் என்ற பெயரால் அவன் தியாகத்தை சொல்ல வருவதற்காக அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த சமூகத்தையும் தீவிரவாதியாக ஆக்குகிற வேலையை தான் இந்த படம் செய்திருக்கிறது. ஒரு தியாகிக்காக ஒரு சமூகத்தையே குற்றவாளி கூண்டிலே நிறுத்துவது எந்த அடிப்படை? இன்னைக்கு வரைக்கும் காஷ்மீரில் ஒரு வார்த்தை பழக்கம் உண்டு, அரை விதவைகள், ஆஃப் விதவைகள். இது என்ன அரை விதவைகள்னா என்ன அர்த்தம்?
வந்திருக்கிற படத்திலேயும் அரைவேக்காட்டுத்தனமான விளக்கம் தான் சொல்லப்படுகிறது. ஆனா உண்மை என்னன்னா, பிடித்து கொண்டு போனது இராணுவம். அவர் எப்ப வருவார்னு தெரியல, இருக்கிறாரா தெரியல, எங்கேயாவது உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரான்னு தெரியல. வந்தாலும் வரக்கூடும், வந்தால் கணவனாக தொடருவார், இல்லையேல் இல்லை. எனவே அரை விதவைகளாக வாழுகிறார்கள். அரை விதவைகள் தான் சுமார் முப்பதாயிரம் பேர். இந்த அரை விதவைகளுக்கு இப்போது வந்திருக்கிற தமிழ் படம், தமிழ் சினிமா என்ன சொல்லுகிறது தெரியுமா? டெரரிஸ்டுகளாக மாறிவிட்டவர்களின் மனைவிகள் என்று. அவன் டெரரிஸ்டாக மாறிவிட்டான் என்று உனக்கு எழுதி கொடுத்தது யார்? உன்னை சொல்ல வைத்தது யார்? ஒட்டுமொத்தமாக ஒரு நாட்டில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தையும் இப்படி சித்தரிப்பது சரியா? எல்லா தீவிரவாதிகளையும் உருவாக்குவது காஷ்மீர் தான் என்கிற கருத்து அந்த படத்தின் வழியாக வருகிறது. அடுத்தடுத்து ஊத ஊடகங்களில் விமர்சனங்களுக்கு உள்ளாக வருகிற அந்த காட்சிகளின் விளக்கங்கள் அதைத்தான் சொல்லுகிறது. தீவிரவாதிகளை காட்டுகிற இடமெல்லாம் பள்ளிவாசல் மினாரா எதற்கு காட்டப்பட வேண்டும்? தீவிரவாதிகளை காட்டுகிற இடங்கள் எல்லாம் ஜுப்பாவும் தாடியும், இது எதற்கு காட்ட வேண்டும்? நீண்ட தாடி அணிந்திருக்கிற காஷ்மீரிகளின் படம், நீண்ட தாடி வைத்திருக்கிற படம், அவர்கள் அணிந்திருக்கிற குர்தா ஜுப்பாவினுடைய படம், அவர்கள் கையில ஆயுதங்களோடு நிற்பதை சொல்லி இவர்கள் அத்தனை பேரும் தீவிரவாதிகள் என்று ஒரு மோசமான கருத்தை பொத்தாம் பொதுவாக ஒரு நல்ல படத்தை பத்தி சினிமாவை பத்தி திட்டக்கூடாதல்ல என்று யாருக்காவது ஒரு மனசுல கொஞ்சம் தோன்றலாம். பொதுவாக நம்முடைய நாட்டை பொறுத்தவரை ஒரு அளவுகோல் இருக்கிறது. என்ன அளவுகோல் தெரியுமா? இந்த நாட்டினுடைய மதவாதிகளாக துவேஷம் மிக்கவர்கள் எந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்றாங்களோ அது நச்சு கருத்துடையதுன்னு அர்த்தம். அவனுக்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு படத்தை திட்டுறான்னா அது நல்ல படம்னு அர்த்தம். இதை தவிர இந்த நாட்டிலே படத்தை பற்றி தர தர நிர்ணயம் செய்வதற்கு வேறு அளவுகோல் தேவையில்லை, வேற ஸ்கேல தேவையில்லை. இன்றைக்கு அத்தனை மதவாதிகளும் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். ஏன்னா காஷ்மீரில் இருக்கிற அத்தனை முஸ்லிம்களையும் தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடிய.